அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது ஒரு ஸ்லீவ் டிசைனு ஸ்கேலப் மாடலில் ஒரு ஸ்லீவ் டிசைனு எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போது ஸ்லீவோட உயரம் ஏழு, லூஸ் வந்து ஆறரை, கை அகலம் ஏழரை, கை லூஸு ஆறரை இன்ச்சு. இப்போ இதுக்கு வந்து கேன்வாஸ் பாருங்கள், ஒரு ரெண்டு இன்ச்சுக்குள்ளே வெட்டி வச்சுருக்கிற ரெண்டு பீஸு, ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவு வெட்டலாம். அதே வந்து நம்மளுக்கு கை லூஸ் போக கை லூஸ் போக தையலுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கேன்வாஸ் வெட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த கே ஸ்கேலப் டிசைனுக்கு வந்து நான் ஒன்றரை இன்ச்சில் ஒரு அட்டை எடுத்து மேலே முக்கால் இன்ச்சு வச்சு இப்படி வளைவு எடுத்து ரவுண்டு ரவுண்டு மாதிரி பண்ணியிருக்கிறேன். இப்போ அதை வச்சு தான் நாம் அளவு வரையணும். இப்போ வந்து நாம் கேன்வாஸில் ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு அந்த இதிலிருந்து தான் நாம் வந்து அளவு கரெக்டாக அந்த ஸ்கேலப் டிசைனுக்கு வரைஞ்சிக்கணும். இந்த கோடு எதுக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேன்வாஸு நம்ம துணியில் இருக்கணுமில்லங்க, அதுக்கோசரம் ஒரு கோடு போட்டு அதே ஒரே லைனாக வர்ற மாதிரி. இப்போ பாருங்கள், அந்த கார்னர் பகுதியில் அந்த அட்டையை வந்து ரெண்டாக மடித்து வச்சுக்கிறோம். இப்போ இதை எதுக்கு இப்படின்னா நாம் அந்த கேன்வாஸை பிரித்து பார்க்கையில் அந்த பாதியாக இருக்கிறது முழு வட்டமாக ஆக்கி அந்த இடம் மட்டும் பாதியாக, அதுக்கப்புறம் நாம் அட்டை பிரித்து இப்படி வட்ட வட்டமாக போட்டுக்கலாம். இந்த அட்டை வந்து நான் ஒன்றரை இன்ச்சு அட்டையை வெட்டி அதில் வந்து முக்கால் இன்ச்சு அளவுக்கு உயரம் குறித்து வளைவு போட்டிருக்கிறேன். நம்மளுக்கு இதே நம்ம ஸ்கேலப் டிசைன் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நாம் அளவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ இப்படியே வரைஞ்சிக்கிறோம். அந்த கோட்டு மேலேயே அந்த அட்டையை வச்சு வச்சு கரெக்டாக இப்படி வரைஞ்சிக்கலாம். இது பாருங்கள், இந்த ஓரம் நம்மளுக்கு ஸ்லீவில் வந்து சைடு ஜாயிண்ட் தான் வரும். அதனால் அந்த இடத்துக்கு நம்மளுக்கு வளைவு தேவையில்லை. நம்ம எந்த அளவு வருதோ அப்படியே வரைஞ்சிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு கை வேணுமில்லங்க, அதுக்கு இன்னொரு கேன்வாஸு, இன்னொரு கேன்வாஸுக்கு அதே மாதிரி கார்னர் பக்கம் அந்த அட்டையை மடித்து வைக்கிறோம். ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அதையும் ரவுண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் விரித்து ஏகமும் கரெக்டாக அந்த வட்டம் முடியலை முடியலை அடுத்த இதில் அந்த அட்டையை வச்சு வச்சு இப்படியே வரைஞ்சிக்கலாம். இது நம்மளுக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணுற பக்கம், அதனால் அதை நம்ம வட்டம் தேவையில்லை, எந்த அளவு வருதோ அந்த அளவு அப்படியே இது பண்ணிக்கிறோம். இனி வந்து நாம் இதை வந்து வெட்டிக்கலாம். இது வெட்டுறது அப்படின்னா ஒரு குண்டூசி போட்டு பின் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த கேன்வாஸ் நகராது இருக்குது. ரெண்டு தான் இருக்குது இல்லைங்க ரெட்டையாக, அதனால் கொஞ்சம் ஆடி வர்ற மாதிரி வந்துடும். நகர்ந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த வட்டங்க கொஞ்சம் மாறின மாதிரி இருக்குது. இப்படி குத்திட்டோம்னா வெட்டுறதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ பெரிய கத்திரியில் வச்சா கூட சிரமம், சின்ன கத்திரியில் அழுங்காத கரெக்டாக அந்த வட்டத்து மேலேயே வச்சு வச்சு வெட்டிக்கிறோம். இதே பெரிய கத்திரியாக இருந்துச்சுன்னா கத்திரி வச்சு நம்ம கேன்வாஸை தான் அந்த கத்திரி பக்கம் அப்படியே அழுங்காத வட்டத்துக்கு திருப்பணும். இப்போ இதுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வெட்டிக்கலாம்.
கரெக்டாக அந்த வட்டத்து மேலேயே அப்படியே வெட்டிக்கலாம். இப்போ பிரித்தா பாருங்கள், நம்ம அந்த அரை வட்டமாக அரை இதாக மடித்து வச்சோம்ல அட்டை, இப்போ அதை பிரித்தோம்னா நம்மளுக்கு ஃபுல் ரவுண்டு கிடச்சிக்கு. இப்போ பாருங்கள், அந்த சென்டரில் பாதியை வச்சது இந்தல பாதி அந்தல பாதி வந்துருச்சுங்களா, ஒரே மாதிரி இப்போ வந்துருச்சு. அதை இதே வந்து நாம் லைனிங் துணியில் வச்சு நாம் அயன் பண்ணிக்கணும். கீழே வந்து தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு வர்ற மாதிரி விட்டு கொஞ்சம் நகர்த்தி வச்சு அயன் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த தைக்கியில் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இப்போ இன்னொரு இதையும் வெட்டிக்கலாம். அதையும் வெட்டிட்டு மறுபடியும் லைனிங்கில் அயன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இதுக்கு அதே மாதிரி குண்டூசி பின் பண்ணி வெட்டிக்கணும். இப்போது இதையும் வெட்டிட்டு பாருங்கள், இப்போ ரெண்டுமே அயன் பண்ணிக்கிட்டு அயன் பண்ணுறேன். லைனிங்கில் வச்சு நல்லா அயன் பாக்ஸு நல்லா ஹீட்டாக இருக்கணும். கொஞ்சம் ஹீட்டு கம்மியாக இருந்தால் கூட இந்த லைனிங்கு நான் கேன்வாஸு நம்ம பின்னாடியே வருது. அயன் பண்ணோம்னா அது பின்னாடியே அப்படியே தூக்கிது. நல்லா சூடாக இருந்தால் நம்மளுக்கு நல்லா பிடிச்சிக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கின்னுன்னு அதில் ஒட்டிருச்சு. இனி வந்து நாம் மெயின் கிளாத்தில் இதை வச்சு இனி அடிக்கணும். நல்லா ரெண்டு தேய் தேய்ச்சிட்டோம்னா நீட்டாக இருக்குது. இப்போ இது மெயின் கிளாத்தில் இந்த லைனிங்கை மேலே வச்சு நம்ம அந்த வளைவு வளைவாக தைக்கணுமில்லங்க, அதுக்கு ரஃப் தையல் ஒன்று போட்டுக்கணும். நல்லா பெரிய தையல் வச்சு அந்த மெயின் கிளாத் மேலே லைனிங் வச்சு ஒரு பெரிய தையல் ஓட்டிக்கணும் சென்டரில் அந்த கேன்வாஸில். அது உங்களுக்கு தைக்கியில் எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பெரிய தையல் நான் ஓட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஏற்கனவே அந்த பக்கத்தில் இருக்கிற துணிகள் இருக்குது பாருங்கள். அது தள்ளி எப்படி ஓட்டிட்டோம்னா தான் இப்படி நம்ம ஓரத்தில் தைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ கரெக்டாக நாம் அந்த கேன்வாஸ் மேலே ஒரு துளி கூட தையல் விழுந்துடக்கூடாது. ஆனால் கேன்வாஸ் ஓரத்துலேயே தையல் அடிக்கணும். கீழே கேன்வாஸ் ஓரத்தில் அந்த துணியிலையே தான் தையல் அடிக்கிறோம். இப்போ கேமரா வந்து பேக் கேமராவாக இருந்தால் நல்லா உழுகுதுங்க. என்ற ஃபோனில் என்னென்னு தெரியல. ஃப்ரண்ட்டு கேமரானா இப்படி கொஞ்சம் கப்பு கப்புன்னு இதாகிற மாதிரி ஆகுது. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறதுலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இப்போ பாருங்கள், ரஃப் தையல் ஓட்டி இருக்கிற பாருங்கள், என் கை கிட்ட இருக்குது பாருங்கள். அந்த பெரிய தையல் ரஃப் தையல் அதை ஓட்டிட்டோம். மெயின் கிளாத்து லைனிங்கி அதை வச்சு நாம் அந்த கேன்வாஸ் மேலே இப்படி ரஃப்பாக பெரிய தையல் ஓட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆடாத அப்படியே இருக்குது. இப்போ நம்ம கேன்வாஸ் மேலே ஒரு தையல் கூட படாத, ஆனால் கேன்வாஸ் ஓரத்துலேயே மெதுவாக நிறுத்தி நிறுத்தி அந்த கார்னர் பகுதி வந்தோம்னா ஊசி நிறுத்திக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கார்னர் வந்துச்சுன்னா நிறுத்திட்டு இப்படி நிறுத்தி மறுபடி துணி தான் திருப்பிக்கணும். அந்த ஊசி அதே இடத்துலையே அப்படியே அடுத்த ரவுண்டுக்கு போகிறோம்.
ஒரு தையல் கூட நம்மளுக்கு கேன்வாஸில் உழுவக்கூடாது. ஆனால் கேன்வாஸ் ஓரத்துலேயே மெதுவாக அடிக்கணும். மெதுவாக அடித்தோம்னா மட்டும்தான் நீட்டாக இருக்குது. அந்த கேன்வாஸில் பட்டுச்சுன்னா நாம் அந்த ஸ்கேலப் டிசைன் திருப்பியில் அந்த இடம் கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி ஒரு இதாக வந்துடும். இப்போ அவ்வளோதாங்க. இனி வந்து நாம் அந்த எக்ஸ்ட்ரா தையல் அடிச்சிருக்கிறோம்லங்க, அது இப்போ பாருங்கள், தையல் பாருங்கள், ஒரு தையல் கூட கேன்வாஸ் மேலே உழுகலை. ஆனால் கேன்வாஸ் ஓரத்துலேயே இருக்குது. இப்போ ரஃப் தையல் நம்ம ஓட்டியிருக்கிறோம்லங்க, அதையும் நம்ம எடுத்து விட்டுறணும். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வெட்டிக்கலாம் ஒரு கால் இன்ச் அளவு அந்த தையலுக்கு அப்புறம் கேன்வாஸு கீழே தையல் போட்டிருக்கிறோம்லங்க, அதுக்கிட்டேயே பாருங்கள் ஒரு கால் இன்ச் அளவில் ஏகம் வெட்டிட்டேன். இப்போ வந்து அந்த கார்னர் பகுதிகளை சேஃப் கரெக்டாக வர்றதுக்கோசரம் இப்படி ஒரு அர்க்காத்து போட்ட மாதிரி போட்டுக்கலாம். இப்படி போட்ட பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஏகம் விட்டு வெட்டியாச்சு. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா தையல் ஓட்டி இருக்கிற பாருங்கள், இப்போ தெரியுதா? அதையும் வந்து நம்ம முதல் பிரிச்சுக்கணும். பிரித்தா மட்டும்தான் நம்ம டிசைன் திருப்ப முடியும். இப்போ அந்த தே துணியை தையலை வந்து பிரிச்சுக்கலாம். அந்த தையல் எடுத்து விட்டால் தான் நம்ம டிசைன் திருப்ப முடியும். அந்த தையல் அடித்தா மட்டும்தான் நம்ம அந்த வளைவுக கரெக்டாக தைக்கிறதுக்கு துணி நகராத அப்படியே இருக்குது. அதுக்கோசரம் பெரிய தையல் வச்சு ரஃப்பாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறோம். அவ்வளோதாங்க. இனி நாம் வந்து டிசைன் திருப்பிக்கலாம். இப்போ நாம் துணியை லைனிங் உள்பக்கமாக திருப்பி ஒரு விரலில் அழுங்காத இப்படி நகர்த்தி நகர்த்தி விட்டோம்னா நம்மளுக்கு அந்த டிசைன் கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாக வந்துடும். கையில் அப்படி எடுத்து எடுத்து விட்டுட்டோம்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக இப்போ கேன்வாஸும் லைனிங்க்கு மெயின் கிளாத்துக்கு சென்டரில் கேன்வாஸ் போயிடுச்சு. இப்போ அந்த வளைவுகளை இப்படி நிமித்தி விட்டு மேலே ஒரு தையல் லே அந்த தையல் மேலேயே லேசாக போடணும், அந்த திருப்பினதுக்கு மேலேயே வளைவில். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் வெட்டி விட்டுட்டு அந்த ஓரமெல்லாம் ஒரு தையல் அடிச்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வெட்டவே இல்லை, நான் மெயின் கிளாத் அப்படியே விட்டுட்டேன். எல்லாம் தைச்சி திருப்பணும் கடைசியில் வெட்டிக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த நம்ம ஸ்கேலப் மாடலில் அந்த ஓரத்துலேயே கரெக்டாக அது மேலேயே லைட்டாக ஒரு துளி கூட உள்ளேயும் போகிறதுக்கு இல்லாத மெதுவாக ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயே நான் தையல் ஓட்டணும் கடைசியில் ஒரு லேஸ் டிசைன் கொடுத்து கொஞ்சம் பீடு ஒர்க்கு கொடுத்துக்கலான்னு பார்க்குறேன். இப்போ ஸ்கேலப் மாடல்னால் இந்தளவு இப்படி தையல் ஓட்டினோம்னா இது வேலை முடிஞ்சுது. இனி இதுக்கு மேலே பண்ணுறதெல்லாம் நாம் எக்ஸ்ட்ரா வேலைக்கு தான்.
இப்போ பாருங்கள், அந்த கேன்வாஸில் தையல் உழுகாத அந்த துணியில் மட்டும்தான் தைச்சதுனால நம்மளுக்கு அந்த வளைவு வளைவாக கரெக்டாக இருக்குது, ஒரே மாதிரி. இப்போ பாருங்கள், இதுதாங்க ஸ்கேலப் மாடல் டிசைனு. இனி இதுக்கு மேலே வந்து நம்ம லேஸ் கொடுத்து அடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம என்னென்ன டிசைன் பண்ணாலும் அது நம்மளோட இதுதான். இப்போ நான் இதே கலரில் அந்த ப்ளவுஸ் கலர்லேயே ஒரு லேஸ் வச்சு அந்த ஓரத்துக்கு பூரா அப்படியே வச்சு அடிச்சுக்கலான்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பீடோ வந்து கொஞ்சம் சைடில் கொஞ்சம் பீடு கொஞ்சம் தொங்குற மாதிரி டேப்லெட் பீடு கொஞ்சம் வச்சுக்கலான்னு அதை வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு உங்களுக்கு உடனே அதுக்கு பதில் சொல்லுவேன். இது அப்படித்தான் கரெக்டாக அந்த கார்னர் பகுதி வரையிலெல்லாம் ஊசி நிறுத்தி நிறுத்தி தான் நாம் அந்த லேஸ் திருப்பணும். கரெக்டாக அந்த கார்னருக்கு வச்சு அப்படி திருப்பி அந்த வளைவுகளுக்கு கொஞ்சம் மெதுவாக தான் ஓட்டணும். இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுற வேலைங்க. நம்மளுக்கு எப்படியெல்லாம் டிசைன் கொடுக்கணும்னு தோணுதோ அதுக்கு மாதிரி இப்படி வேணும்னா கொடுத்துக்கலாம். இப்போ அந்த சென்டர்களெல்லாம் டேப்லெட் பீடு தொங்குற மாதிரி கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் இது ஐடியா பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான். இப்படி முதல்ல ஒரு தையலுக்கு மட்டும் நம்ம நிறுத்தி ஓட்டிட்டு அப்புறம் ரெண்டாவது தையல் நம்ம வேகமாக ஓட்டிக்கலாம். அது மேலேயே அந்த லேஸ் மேலேயே ரெண்டாவது தையல் ஓட்டிக்கலாம். இப்படி இந்த ஸ்கேலப் மாடலில் லேஸ் வைக்கிறதுனா சின்ன லேஸு சன்னமாக இருக்கிறது தான் வாங்கணும். கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டோம்னா அந்த கார்னர் பகுதி திருப்புறதுக்கெல்லாம் நம்மளுக்கு வளைஞ்சு கொடுக்காது. இந்த அளவு தான், சின்ன இது தான், ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான், அரை இன்ச்சுக்கு கம்மியாக தான் இருக்குங்க. இந்த லேஸு தான் கரெக்டாக இருக்குது. இதுலேயே கோல்டன் கலர் இருந்து வச்சுருந்தா இன்னும் பார்க்குறக்கு நல்லா லுக்காக இருக்குது. நான் இந்த சேலை கலரில் இருக்குதுன்னு சொல்லி இதே மாதிரி இந்த லேஸ் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, லேஸு இது பண்ணியாச்சு. நீ பீடு கொடுத்துட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ ரெண்டு ப்ளவுஸும் பாருங்கள், லேஸ் வச்சு அடித்தாச்சு. நீ சென்டரில் பீடு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் நான் சென்டரில் பீடு கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.